திருச்சி மாவட்டம் தொட்டியம் அடுத்த தோளூர்பட்டி மாரியம்மன் கோவில் திடலில் திருச்சி புறநகர் வடக்கு மாவட்டம் முசிறி சட்டமன்ற தொகுதியில் எம்ஜிஆர் நூற்று எட்டாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. தொட்டியம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஏரிகுளம் செல்வராஜ் மற்றும் தொட்டியம் மேற்கு ஒன்றிய செயலாளர் காடுவெட்டி பிரகாசவேலாகியோர் தலைமையில் நடைபெற்றது. தொட்டியம் பேரூர் கழகச் செயலாளர் ஏ டி திருஞானம், காட்டுப்புத்தூர் பேரூர் கழக செயலாளர் கே ஆர் ராமச்சந்திரன் ஆகியோர் வரவேற்றனர்.
அதே போலதான் ஊனமுற்றவர்களுக்கு வாரி அமைத்து கொடுத்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். விதவை பெண்களுக்கு மறுமணம் செய்வதற்கு நிதி வழங்கியவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்.
கட்சியினுடைய பொதுக்கூட்டம் நடத்தி நீண்ட நாள் ஆகிறது என்று சொல்லி அந்த குறையை போக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு இந்த கூட்டம் நம்முடைய மகளிர் சகோதரிகளுடைய ஆதரவோடு மிகச் சிறப்பாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த சட்டமன்ற தேர்தலிலே நாம் இழந்த வாய்ப்பை வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய முசிறி சட்டமன்ற தொகுதி புரட்சி தலைவி அம்மாவினுடைய கோட்டை என்பதை எடுத்துச் சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு கழகத்தினுடைய நிர்வாகிகளாக இருந்தாலும் சரி, பொதுமக்களுடைய ஆதரவு மிகச் சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய நூற்றி எட்டாவது பிறந்த நாள் விழாவை நாம் கொண்டாடுகிறோம் என்று சொன்னால், புரட்சி தலைவரை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் மணிக்கணக்காக பேச முடியும். ஒன்றை இரண்டை மட்டும் நான் இங்கே குறிப்பிட வேண்டும் என்றால், ஆயிரத்தி தொண்ணூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஜனவரி மாதம் பனிரெண்டாம் தேதி இன்றைக்கு நம்முடைய தமிழகத்திலே திராவிட இயக்கங்கள், அது அண்ணா திமுக அணிதான், அந்த நிலைதான் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும்.
நிகழ்ச்சியை மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் டி ரவிச்சந்திரன், மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி பொருளாளர் ஏலூர்பட்டி மில்க் கே சரவணன், முன்னாள் மாவட்ட சேர்மன் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் மணமேடு என் நெடுமாறன், மாவட்ட அம்மா பேரவை பொருளாளர் எஸ் கே பி இரத்தினம், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் சோடாகண்ணன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் ஏ சி ஆர் ராமலிங்கம், ஒன்றிய அவைத் தலைவர் கே வி பழனிவேலன், ஒன்றிய இணைச் செயலாளர் சுபத்ரா சசிகுமார், எம்ஜிஆர் மன்ற ஒன்றிய செயலாளர் மேல காரைக்காடு டி கோவிந்தராஜ் மற்றும் பலர் முன்னிலை வகித்தனர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஜனவரி மாதம் பனிரெண்டாம் தேதிங்கிறது அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரையும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அன்றைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திமுகவில் இருக்கக்கூடிய அந்த குடும்ப ஆட்சியை, குடும்ப கட்சியை ஒழிக்க வேண்டும் என்கிற குரலை எழுப்பினார்கள். அப்பொழுது புரட்சி தலைவர் எம்ஜிஆரை கட்சியை விட்டு கருணாநிதி நீக்கிறார்.
கூட்டத்தில் மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் புல்லட் ஜான், மாநில அம்மா பேரவை இணைச் செயலாளரும் முன்னாள் முசிறி எம் எல் ஏ எம் செல்வராஜ், மாநில இளைஞரணி செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான என் ஆர் சிவபதி மற்றும் திருச்சி புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான மு பரஞ்ஜோதி ஆகியோர் சிறப்புரை நிகழ்த்தினார். அதிமுக ஆட்சி காலத்தில் கொண்டு வந்த மக்களுக்கு தேவையான அனைத்து நல்ல திட்டங்களையும் நிறுத்திவிட்டு பொய்ப் பிரச்சாரங்களை மேற்கொண்டு திமுக அரசு ஆட்சிக்கு வந்தது.
இவை அனைத்தையும் முறியடித்து இரண்டாயிரத்து இருபத்தாறு இல் சட்டமன்ற தேர்தலுக்குப் பிறகு தமிழகத்தின் நிரந்தர முதல்வராக எடப்பாடி கே பழனிச்சாமி அமர்ந்து சிறப்பான ஆட்சியை தருவார் என பேசினார். மேலும் எம்ஜிஆரின் பல்வேறு சம்பவங்களை நினைவு கூறினார். இந்த கூட்டத்தில் ஒன்றிய இளைஞரணி செயலாளர் ஏழூர்பட்டி ஆ விக்னேஸ்வரன், எம் கே ஐயப்பன் மற்றும் தோளூர்பட்டி அனைத்து கிளைகளாக நிர்வாகிகள் மகளிர் அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் முன்னதாக எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா ஆகியோர் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது.